ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்தாலே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பட்டர் ஸ்காட்ச் ஐஸ்கிரீம் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸி இது. ஐஸ்கிரீம் பவுடர்லாம் நம்மளுக்கு தேவையே படாது, ஈஸியாக செஞ்சிடலாம். இதுக்கு நான் ஃபுல் க்ரீம் மில்க்கு ஆவினில் வாங்கி வச்சுருக்கேன். அந்த மாதிரி நல்லா கொழுப்பு உள்ள பால், நம்ம நார்மலாக சாப்பிட்ற பாலில் வந்து கொழுப்பு கம்மியாக இருக்கும். இது வந்து கொழுப்பு சத்து அதிகமாக உள்ள பால் எடுத்திருக்கேன். அந்த மாதிரி க்ரீம் மில்க் எடுத்துக்கோங்க. இதை ஃபஸ்ட் நம்ம காய்ச்சிடலாம். ஐஸ்கிரீம் செய்கிறதுக்கு நான் 1 லிட்டர் பால் எடுத்திருக்கேன். ஐஸ்கிரீம் செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி வந்து கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கேன். இந்த ஸ்பூனால் 5 ஸ்பூன் எடுத்திருக்கேன். அரை லிட்டர் பாலாக இருந்தால் இந்த ஸ்பூனால் 2 போதும். 1 லிட்டருங்கிறதால நான் வந்து 4, இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்பூன் 5 ஸ்பூனாக கார்ன்ஃப்ளவர் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து தண்ணி ஊற்றி கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கணும். கார்ன்ஃப்ளவர் இல்லை அப்படின்னா கோதுமை மாவு போட்டுக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இதே அளவு தான். 1 லிட்டருக்கு 5 ஸ்பூன் போட்டுக்கலாம். அரை லிட்டர்னால் 2 ஸ்பூன்லேயே போதும். 2 இல்லைன்னா 2.5 போட்டால் கூட உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதுக்கு மேலே வேண்டாம், ஓவராக திக்காயிடும். இதை இப்போ நம்ம தண்ணி ஊற்றி கரைச்சி ரெடியாக வச்சுப்போம். பால் பொங்கினோடனே இதை போட்டு நம்ம கரைச்சி விட்டுடலாம். இது மாதிரி கட்டி இல்லாமல் கரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கணும். பால் பொங்கி வருது. இப்போ சிம்மில் வச்சிடலாம். சிம்மில் வச்சுட்டு 150 கிராம் சர்க்கரை எடுத்திருக்கேன். இதை போட்டு கலந்துட்டு செக் பண்ணிக்கோங்க. ஸ்வீட்டு பத்தலைன்னா போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டே நிறைய போட வேண்டாம். 150 கிராம் நான் இப்போ போட்டிருக்கேன். ஸ்வீட்டு இதுவே போதும் அப்படின்னா அப்படியே விட்டுடலாம். இப்போ கரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா கார்ன்ஃப்ளவரு, அதையும் மெதுவாக ஊற்றிடலாம். சிம்மில் வச்சுக்கிட்டே ஊற்றுங்க. ஊற்றிட்டு கைவிடாமல் கிளறுங்க. இது ஊற்றினோடனே திக்காக ஆரம்பிச்சிடும் பால். திக்காயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு மேலே சூடு பட்டுச்சுனாக்கா ரொம்ப திக்காயிடும். பாருங்கள் எவ்வளோ திக்காயிடுச்சுன்ட்டு. கரெக்டாக இருக்கும். இப்போ கொஞ்ச நேரம் வெறுமனே கிண்டிக்கிட்டே இருக்கலாம். கட்டி பட்டுறாமல் கலந்து விட்டுக்கலாம்.
இதில் ஒரு கால் மூடி வெண்ணிலா எசன்ஸ் ஊற்றிக்கலாம். வெண்ணிலா ஃப்ளேவர் வரும். வெண்ணிலா எசன்ஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஏலக்காய் கூட பொடிச்சு போட்டுக்கலாம். இது வந்து எல்லோ ஃபுட் கலர், கொஞ்சமாக போட்டுக்கோங்க. கலந்து பார்ப்போம். கரெக்டாக இருந்துச்சுன்னா அப்படியே விட்டுடலாம். நல்லா கலந்துட்டு இதை ஆறட்டும். அதுக்கப்புறம் நம்ம இதை ஃப்ரீசரில் ஒரு 3 மணி நேரம் வச்சு எடுக்கணும். இப்போ மிக்சியில் போட வேண்டாம். ஒரு 3 மணி நேரம் கழித்து மிக்சியில் போட்டு ஒரு தடவை ஒரு 10 செகண்டு மிக்சியில் போட்டு ஒரு அடி அடிச்சுட்டு போட்டிங்கன்னாக்கா க்ரீமியாக இருக்கும் நல்லா. இப்போ மிக்சியில் போட தேவையில்லை. இது நல்லா ஆறட்டும். நல்லாயிருக்கு கலர் போதும். இந்த அளவுக்கு இருந்தால் சரியாக இருக்கும். நல்லா ஐஸ்கிரீம் கலர் வந்து நல்லா அட்ராக்டிவாக நல்லாயிருக்கும். இது நல்லா ஆறட்டும். அடுத்தது பட்டர் ஸ்காட்ச் இப்போ நம்ம ரெடி பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி ஒரு ட்ரேயில் ரெடியாக நெய் தடவி வச்சுக்கணும். டக்குன்னு எடுத்து ஊற்றுறதுக்கு வசதியாக இருக்கணும். ஏன்னா அது டக்குன்னு இறுகி போயிடும் ஜீனி. அதனால் தடவி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நெய் தடவி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க ஒரு பிளேட்டு. இதை ரெடியாக வச்சுக்கலாம். ஒரு பேன் சூடு பண்ணிக்கோங்க. இதில் 100 கிராம் சர்க்கரை போடுறேன். அதிகமாக வேணால் கூட போட்டுக்கலாம். நீங்கள் தண்ணிலாம் ஊற்றக்கூடாது. வெறுமனே மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை வறுத்துக்கிட்டே இருங்க. அதிகமாக ஃப்ளேம் வச்சிங்கன்னா கலர் ரொம்ப மாறி போயிடும். மீடியமில் இப்படி வறுக்கும்போது அதுவே மெல்ட் ஆகிக்கும். இது மாதிரி மெல்ட் ஆக ஆரம்பிச்சிடும். இன்னும் கொஞ்சம் இருந்துச்சு அந்த சர்க்கரைலாம் கரைஞ்சிடும். இந்த அளவு கரைஞ்சா போதும். சிம்மில் நல்லா வச்சுருங்க. வச்சுட்டு இல்லை கொஞ்சமாக பட்டர் போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் போட்டால் போதும். அப்போ தான் திக்காகாது டக்குன்னு. இதில் வந்து முந்திரி பாதாம் பொடி பண்ணி வச்சுருக்கேன், இதை போட்டுடலாம். நல்லா கலந்துட்டு இது தட்டில் ஊற்றி வச்சுருவோம். இதுக்கு மேலே இருந்துச்சுனாக்கா இது டக்குன்னு போயிட்டு ஒட்டிக்கும். இப்போ பிளேட்டில் கொட்டிடலாம்.
சுட்டுக்காமல் பார்த்து கொட்டணும். இது கொஞ்சம் நேரம் ஆறிச்சுன்னா அப்படியே கிளாஸி ஆகிடும். இது நல்லா ஆறட்டும். இது நல்லா ஆறிடுச்சு. இப்போ இது ஒரு கண்டெய்னருக்கு மாற்றிடலாம். இப்போ மிக்சியில் போட வேண்டாம். ஒரு 3 மணி நேரம் ஃப்ரீசரில் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் போட்டு இதை ஸ்மூத்தாக அடித்து எடுத்துக்குவோம். இது மேலே ஐஸ் ஃபார்ம் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஒரு அலுமினியம் ஃபாயில் பேப்பர் போட்டு இதை பேக் பண்ணிவிடுவோம். மூடியும் போட்டு மூடிடுவோம். இதை ஃப்ரீசரில் ஒரு 3 ஹவர்ஸ் வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். ஃப்ரீசர்லேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது 3 மணி நேரம் ஆயிருக்கு. இப்போ தான் செட் ஆக ஆரம்பிச்சிருக்கு. இந்த சமயத்தில் இன்னும் ஒரு தடவை நம்ம மிக்சியில் போட்டு எடுத்துடலாம். இப்படியே பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஐஸ்கிரீம் ஸ்மூத்தாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்காது. திரும்ப இது ஒரு மிக்சியில் போட்டால் தான் ஸ்மூத்தாக ஆகும். இதை மிக்சியில் போட்டுடலாம். போட்டு ஒரு 10 செகண்டு அரைச்சா போதும். அதுக்கு மேலே ஓட விட வேண்டாம் மிக்சியை. அப்போ தான் கடையில் கிடைக்கிற மாதிரி ஸ்மூத்தாக இருக்கும். ஒரு 10 செகண்டு இதை மிக்சி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இது மாதிரி ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். 10 செகண்ட் அரைச்சி பாருங்கள். அரைப்படலைன்னா இன்னும் ஒரு 5 செகண்ட் போட்டு இந்த மாதிரி ஸ்மூத்தாக அரைச்சிக்கோங்க. அதே பாக்ஸ்லேயே திரும்ப ஊற்றிடலாம். இது அப்படியே கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். நம்ம பட்டர் ஸ்காட்ச் ரெடி பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா, இதை மிக்சியில் போட்டு பொடி பண்ணி கொண்டு வந்துடலாம். அப்போ தான் இந்த ஐஸ்கிரீமில் சேர்க்க முடியும். இது மாதிரி கொரகொரப்பாக பொடிச்சுக்கோங்க. ரொம்ப நைஸாக பொடிக்க தேவையில்லை. இதுலேருந்து கொஞ்சம் எடுத்து ஐஸ்கிரீமில் போட்டுக்கோங்க. நடு நடுவில் அது வரும்போது நல்லாயிருக்கும், கடிச்சு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். போட்டுட்டு கலந்துடலாம்.
திரும்ப பேக் பண்ணிடுங்க. பேக் பண்ணி இது ஒரு 6 மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சிங்கனாக்கா நல்லா ஐஸ்கிரீம் வந்து ரெடி ஆகிடும். உங்கள் ஃப்ரீசரில் கொஞ்சம் அதிகமாக வைக்கலாம் டெம்பரேச்சர் அப்படின்னாக்கா கூட அதிகமாக வச்சு சீக்கிரமாக எடுத்துக்கோங்க. என்னோடய ஃப்ரிட்ஜில் ஒரு 6 மணி நேரம் வச்சாதான் இது நல்லா ஐஸ்கிரீம் செட் ஆகும். ஒரு 6 ஹவர்ஸ் கழித்து இதை நம்ம பார்க்கலாம். 6 மணி நேரம் ஃப்ரீசரில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா செட் ஆகிடுச்சு. இந்த மாதிரி இருக்கணும். செட் ஆகலைன்னா இன்னும் ஒரு 2 ஹவர்ஸ் வச்சுக்கோங்க. இல்லைனாக்கா கொஞ்சம் நேரம் செட் ஆகிற வரைக்கும் வச்சு எடுத்துக்கோங்க. அவசரமாக எடுத்துடாதீங்க, அப்புறம் தண்ணியாக இருக்கும். இப்போ இதை நம்ம வந்து ஒரு பவுலில் எடுத்து பார்க்கலாம். சூப்பராக இருக்குது. இந்த சம்மருக்கு உங்களுக்கு ஈஸியான ஒரு டிஷ்ஷு. எல்லோரும் குழந்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பட்டர்ஸ்காட்ச் ஐஸ்கிரீம் பிடிக்காதவங்களே இருக்க முடியாது. அவ்வளோ நல்லாயிருக்கு இது. நம்ம வீட்டிலேயே செய்யறதால நம்ம பயம் இல்லாமல் குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். மேலே கொஞ்சமாக இந்த கேரமல் எடுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அது கொஞ்சமாக. அவ்வளோதான், சூப்பரான ஐஸ்கிரீம் வீட்லேயே ரெடி ஆகிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இது. சம்மருக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.